All illegal entry criminal aliens back to the places from which they came.
Indian immigrants landed in Amritsar today afternoon.
104 இந்தியர்கள் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என்கிற அடிப்படையில ராணுவ விமானம் மூலம் அமிர்தசரஸ்ல வந்து இறக்கிவிடப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழலின் பின்னணியில் பார்க்கிற போது அங்கு சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களினுடைய நிலைமை என்னவாக இருக்க போகிறது, பிரதமர் மோடி என்ன செய்ய போகிறார், இது பற்றியெல்லாம் நம்ம விரிவா இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். ட்ரம்ப் வந்து அதிபராக பொறுப்பேற்ற பிறகு அடுத்த ஒரு வருடத்திற்குள் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேரை சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என்கிற அடிப்படையில அமெரிக்கா வந்து அவங்க நாடுக்கு நாடு கடத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. நாள் ஒன்றுக்கு 2750 பேரை வந்து அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றுவதற்கான முயற்சிகளில் அமெரிக்க அரசு ஈடுபட்டிருக்கிறது. 2023 2024 பாத்தீங்கன்னா 2,71,484 பேர் அந்த ஒரு வருட காலத்துல சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பப்பட்டார்கள். ஆனா இப்ப ஒரு வருடத்துல 10 லட்சம் பேரை வந்து இலக்காக நிர்ணயம் செய்திருக்கிறது அமெரிக்க அரசு. அதிபர் ட்ரம்ப் வந்து நிர்ணயிச்சிருக்கிறார் அப்படின்னா கிட்டத்தட்ட 5 மடங்கு அளவிற்கு அதிகமாக வெளியேற்றப் போகிறார்கள் அப்படின்றதுதான் இந்த செய்தியினுடைய முக்கியத்துவமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அமெரிக்காவில இந்தியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கிற போது 2024 கணக்கெடுப்பின்படி 3,51,000 இந்திய மாணவர்கள் அங்க இருக்கிறாங்க. இது தவிர சட்டவிரோதமாக பல லட்சம் பேர் வந்து சட்டவிரோதமாக அங்கு குடியேறி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பல லட்சம் பேர்ல முதல் கட்டமா 18,000 பேரை வந்து அமெரிக்க அரசு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த முதல் கட்ட அந்த 18,000 பேரை திருப்பி இந்தியாவிற்கு அனுப்புவதற்கு அமெரிக்க அரசு வந்து முடிவு செய்திருக்கிறது. ஏன் வந்து எல்லோருமே வந்து அமெரிக்காவில போய் குடியேறி விட வேண்டும், அது சட்டவிரோதமாக இருந்தால் கூட அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அது தனிநபர் வருமானம், அங்க இருக்கக்கூடிய வசதியான வாழ்க்கை முறை பற்றியதா தான் இருக்கு. இதுல ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்கிறது அப்படின்னா யுஎஸ்ல வந்து தனிநபர் வருமானம் எப்படி இருக்கு அப்படின்னா $48,110 இருக்கிறது அமெரிக்காவில தனிநபர் வருமானம் என்பது. இதே வந்து நீங்க இந்தியாவை நீங்க கணக்கெடுக்கிற போது ரொம்ப ஆவரேஜா பாக்குறப்ப நிகர தேசிய தனிநபர் வருமானம் ஒரு ஆவரேஜா இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களினுடைய தனிநபர் வருமானம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா $1,161 தான் இருக்கு. அதிபர் ட்ரம்ப் வந்து சட்ட விரோதமாக குடியேறியவர்களை நான் திருப்பி அனுப்பி விடுவேன் அப்படின்றத வந்து அவர் தேர்தல் பிரச்சாரத்திலே வலுவாக வைத்தார். இந்த நிலைப்பாட்டில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த முடிவை எடுத்த பிறகு பல நாடுகள் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள், அப்படி அனுப்பக்கூடாது அப்படின்னு. இதுல இந்தியாவுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்க போகிறது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருந்தது. இந்த சூழல்ல தான் வந்து பிரதமர் மோடி அவர்கள் தொலைபேசியில பேசினார், ட்ரம்ப் அவர்களோடு பேசினார். ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, வரலாற்றில் முதல் முறையாக நாங்க வந்து சட்ட விரோதமாக குடியேறியவர்களை கண்டுபிடித்து ஐடென்டிஃபை பண்ணி அவர்களை ராணுவ விமானம் மூலம் அவங்க நாட்டிற்கே திருப்பி அனுப்புறோம். இந்த முடிவுக்கு வந்து இந்தியா வந்து ஒத்துழைக்கும் என்று நம்புகிறேன் அப்படின்னு தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட தன்னுடைய நிலைப்பாட்டிற்கு இந்தியா ஆதரவளிக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பை தான் அதிபர் ட்ரம்ப் சொன்னதா நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இதற்கு முன்பும் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி அவங்க நாட்டுக்கே திருப்பி அனுப்பக்கூடிய முடிவுகளும் நடந்திருக்கிறது. 2023-24 அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை கிட்டத்தட்ட 1100 பேரை ஐடென்டிஃபை பண்றாங்க. அவங்கள வந்து மீண்டும் இந்தியாவுக்கே திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. ராணுவ விமானங்கள் மூலமாக திருப்பி அனுப்பக்கூடிய முடிவை ட்ரம்ப் அரசு வந்து எடுத்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை ஒரு செலவினங்களை குறைக்கிறதுக்காகவா அப்படின்னு யோசிச்சால் கூட அப்படியும் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, சார்ட்டர்ட் விமானம் அப்படின்றது வந்து நீங்க ராணுவ விமானத்தை ஒப்பிடுகிற போது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். இப்போ ஒரு கணக்கா பார்த்தா, இப்ப யூஎஸ்ல இருந்து அமெரிக்காவிலிருந்து கௌதமாலாவிற்கு நீங்க வந்து சார்ட்டர்ட் விமானத்துல அனுப்பி வைக்கிறீங்க ஒருத்தரை அப்படின்னா 74,312 ரூபாய் ஆகும். ஆனா இதுவே ராணுவ விமானத்தில் நீங்க அனுப்பி வைக்கிறீங்க அப்படின்னா 4.7 லட்சம் ரூபாய் செலவாகும். கிட்டத்தட்ட 5 மடங்கு அதிகமான செலவு பிடிக்குது ராணுவ விமானத்தில் அனுப்பி வைப்பது. ஆனால் எதற்காக சார்ட்டர்ட் விமானத்தில் அனுப்பாம ராணுவ விமானத்துல அனுப்புறாங்க? ஒரு கேள்வி எழுது இல்லையா? அது எப்படி பார்க்கப்படுகிறது அப்படின்னா, அமெரிக்கா அல்லது அதிபர் ட்ரம்ப் இந்த முடிவுல எவ்வளவு தீவிரத்தோடு இருக்கிறார் அப்படின்றத காண்பிப்பதற்காகவும் தங்களுடைய ஆதிக்கத்தை பறைசாற்றுவதற்காகவும் இந்த ராணுவ விமானத்துல அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. அதற்கு எதிர்ப்பும் தெரிவிக்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கை கால்கள் விலங்கிடப்பட்டு போதிய உணவின்றி ரொம்ப மோசமான நிலைமையில் அவங்க நடத்தப்படுகிறார்கள் அப்படின்ற விமர்சனமும் முன்வைக்கப்படுகிறது. எல்லா நாடுகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் கூட எதிர்க்கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் கூட தன்னுடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறது. இந்த சூழல்ல தான் பிரதமர் மோடி அவர்களோட சுற்றுப்பயணம் இதுல என்ன நிலைப்பாடை அமெரிக்காவை எடுக்க வைக்க போகிறது அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கிறது.